வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திண்டுக்கல் வியாபாரி கண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து மேய்ச்சல் தரப்புல குட்டிகள், பால் குட்டிகள் மற்றும் ஜமுனாபாரி குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஆஹ் இன்னைக்கு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா ஜமுனாபாரிலேயே ஒரு நாலு குட்டி கைவசம் இருக்கு. ஆஹ் இது என்ன விலை வருதுன்னு பார்த்தோம்னா, இது வந்து திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் பத்து மணி வரைக்கும் இந்த சந்தை நடைபெறும். அப்படியே பதிவு போயிடலாம். ஆஹ் கண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குது?
சந்தை நிலவரம் கொஞ்சம் ஸ்லோ தானே.
ஸ்லோதா.
ஆமாண்ணா.
ஆஹ் ஜமுனாபாரியில எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
ஜமுனாபாரில் ஒரு ஒன்பது குட்டி கொண்டு வந்தேன்னா ஒரு நாலு குட்டி வித்துட்டே ஒரு அஞ்சு குட்டி இருக்குண்ணா.
இன்னும் ஒரு அஞ்சு குட்டி கைவசம் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. எத்தனை ரூபாயில இருந்து பால் குட்டிகள் ஆரம்பம்?
பால் குட்டியில் வந்து ஸ்டார்டிங் வந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில இருந்து இருக்குண்ணா.
ஆயிரத்தி எட்நூறு. சரி, ஓகே. அப்படியே பாத்துடலாங்களா?
ஆ பார்க்கலாம்ண்ணா.
ஃபர்ஸ்ட் லோ பட்ஜெட்ல இருந்து போய்க்கலாமா?
ஆ போய்க்கலாம்ண்ணா.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா இது ரெண்டும் நாட்டாடுங்கண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி என்ன விலமா வருது?
ஆமாண்ணா. அண்ணா இது குட்டி ஒன்று ரெண்டு ரூபா வருமாண்ணா.
ரெண்டு ரூபா.
ஆயிரத்தி எட்நூறுவாண்ணா கொடுக்கலாமாண்ணா ஒரு குட்டி ஒன்று.
ரெண்டுமே கிடா குட்டியா?
ரெண்டும் கிடாய்ங்கண்ணா.
ஆயிரத்தி எட்நூறு ரூபா ரேஞ்சு.
ஆமாண்ணா.
இதுலயே பிறவு குட்டி வாங்கினா
பெருவா குட்டி வாங்கினா ஆயிரத்தி முந்நூறுரூவா வருமாண்ணா.
ஆயிரத்தி முந்நூறு ரூபா ரேஞ்சு வரும்.
ஆமாண்ணா.
பிறவை ஏதாச்சும் இருக்கா இல்ல போயிருச்சா?
பெருவா பூரா போயிருச்சுங்கண்ணா.
இப்போ ஆயிரத்தி முந்நூறு ரூபாயில இருந்தே இன்னைக்கு ஸ்டார்டிங்கு.
ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா.
ஓகேண்ணா.
அடுத்து
அண்ணா அது கொடிண்ணா.
கொடி, கருங்கொடி, கரும்போரு கருங்கொடி பையன்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணா.
கெடா குட்டியா?
ஆமாண்ணா கிடாயிண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கு?
அண்ணா இது ஒரு பாஞ்சு நாள் இருக்கும்ண்ணா.
பாஞ்சு நாளான குட்டி, ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்றீங்க.
ஆ ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஃபைனல் ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு முந்நூறு தான் ஃபைனல்.
ஃபைனல் பண்ணிக்கிறோம்ண்ணா.
சரி, ஓகே.
நாட்டாடுங்கண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி கெடாயா?
ஆமாண்ணா. கிடாயிங்கண்ணா.
கெடா குட்டி என்ன விலமா வரும்?
அண்ணா ரெண்டு எழுநூறு வருதுண்ணா.
ரெண்டு ஏழ்நூறு. என்ன விலைன்னா முடிக்கலாம்?
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகேம்மா. அடுத்து சேலம் கருப்பு,
சேலம் கருப்புல ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
ரெண்டுமே கெடா குட்டி.
ரெண்டும் கிடாயிண்ணா.
ஆஹ் இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது ரெண்டு நாலாயிரத்தி ஐநூறுபா வருதுண்ணா.
நாலு ஐநூறு சொல்றீங்க.
நாலு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
நாலு ரூபானா கொடுக்கலாம். எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு இருபது நாள் இருக்கும்ண்ணா.
இருபது நாள் இருக்கு. இதுலயே கெடாய் ஒன்று பிறகு ஒன்று வாங்கினா
ஆமாண்ணா. கிடாய் ஒன்று பிறகு ஒன்று வாங்கினோம்னா நாலு ரூபா வருங்கண்ணா.
நாலு ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே.
அடுத்து என்ன?
அண்ணா ரெண்டு தலைச்சேரிங்கண்ணா.
தலைச்சேரி. தலைச்சேரியிலே கெடாய் ஒன்று பிறவை ஒண்ணா?
கிடா ஒன்று பிறகு ஒண்ணுங்கண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு பாஞ்சு நாள்ல இருந்து இருபது நாளைக்குள்ள இருக்குங்கண்ணா.
இருபது நாளுக்குள்ள இருக்கும். இன்னும் தொப்புள் கூடயே ரெண்டு குழுல.
ஆமாண்ணா.
குட்டி நல்லா பெருவிட்டுறாகமா வருமா?
நல்ல பெருவெட்டுமா வருங்கண்ணா.
இது என்ன ரேட்டு சொல்றீங்க?
அண்ணா இது அஞ்சு ரூபா சொல்லுதுங்கண்ணா. நாலு ஐநூறுனா கொடுக்கலாங்கண்ணா.
நாலு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாங்கண்ணா.
சரி ஓகே. கொடி
அண்ணா இது ரெண்டு கொடிண்ணா.
கொடியாட்டு குட்டி
ஆமாண்ணா, ரெண்டு ஒரே நாட்டு குட்டிண்ணா.
கரும்பூர்ல சேர்றதா?
ஆமாண்ணா, கரும்பூர்ல சேர்றதுண்ணா.
ஜோடி குட்டியா இல்ல கெடா?
இல்லைண்ணா, ரெண்டு ஒரே ஆட்டு குட்டிண்ணா.
ரெண்டு கெடாயி, ஒரு ஆட்டு குட்டி ரெண்டு கெடா குட்டி.
ரெண்டு கடாயிண்ணா. ஆமாண்ணா.
என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும்ண்ணா.
அஞ்சு ஐநூறு. எத்தனை நாளான குட்டி இருக்குமா?
அண்ணா இது ஒரு இருபது நாள் இருக்கும்ண்ணா.
இருபது நாள். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் அஞ்சு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
அஞ்சு ரூபானா கொடுக்கலாம்.
ஃபைனல் கொடுக்கலாம்ண்ணா.
இதுலயே கெடா ஒன்று பிறவை ஒன்று வாங்கினா
கிடா ஒன்று பிறகு ஒன்று வாங்கினோம்னா அஞ்சு ரூபா வருங்கண்ணா. நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாம்ண்ணா.
நாலு ஐநூறு ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கிறோம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து
அண்ணா இது மதுரை வாடிப்பட்டி குட்டிங்கண்ணா.
மதுரை வாடிப்பட்டி குட்டி. அதுலயே சட்டை வருதா?
ஆ வரும்ண்ணா.
ஆடு கிராஸ் ஆச்சுன்னா சட்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான கடா குட்டி?
அண்ணா இது ஒரு மாசம் ஆகும்ண்ணா.
ஒரு மாசமான கடா குட்டி. என்ன விலமா வரும்?
அண்ணா இது வந்து மூணு ரூபா வருதுங்கண்ணா.
மூவாயிரம்.
ரெண்டாயிரத்தி எட்நூறுவாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
ரெண்டு எட்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கிறேண்ணா.
இப்போ மதுரை வாடிப்பட்டி குட்டியில என்ன ஸ்பெஷல்?
உயரம் ஹைட்டா வருங்கண்ணா.
நல்லா நெட்டு நீளமா வர்ற குட்டி.
நெட்டு நீளமா வரும்ண்ணா.
சரி சரி. அடுத்து
எல்லாமே கிடையாது பாருங்க.
இந்த குட்டிமா
அண்ணா இது வந்து அடி
பால் கண்ணியா?
பால் கண்ணிண்ணா.
பால் கண்ணி எட்டயபுரம் குட்டியா?
ஆமாண்ணா.
எட்டயபுரம் கன்னி ஆட்டு குட்டி, பால் கண்ணியில சேர்றது.
கன்னி ஆட்டு குட்டிங்கண்ணா. ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டிண்ணா.
கெடாயி.
கெடாயிங்கண்ணா.
ஆஹ் இது என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வருதுண்ணா.
ரெண்டு ஏழுநூறு. இது கொம்பு வருமா?
கொம்பு வருங்கண்ணா.
மோளக்கடாய் இல்ல, பால் கண்ணி ரெண்டாயிரத்தி
ஆ மோளை கடை இல்லைங்கண்ணா. ஆ ஏழ்நூறு சொல்லுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்கண்ணா.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கிறோண்ணா.
இது எத்தனை நாள் குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டிங்கண்ணா.
இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த குட்டிமா
அண்ணா இது வந்து நாட்டாடுங்கண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி. கிடாயா பறவையா?
அண்ணா கெடாயிங்கண்ணா.
கிடா குட்டி. என்ன விலை வருது?
அண்ணா ரெண்டு முந்நூறு வருதுங்கண்ணா.
ரெண்டு முந்நூறு. எத்தனை நாள் இருக்குமா குட்டிக்கு வயசு?
அண்ணா ஒரு இருபது நாள் இருக்குங்கண்ணா.
இருபது நாள் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ரெண்டு ரூபா கொடுக்குறாங்கண்ணா.
ரெண்டு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கிறேண்ணா.
சரி அடுத்து
செம்பிளி போட வேணாம்.
அடுத்து ஸ்பெஷல் ஆஹ் இது என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா இது ஜமுனா பாருண்ணா.
ஜமுனாபாரி. ஆஹ் எதை வச்சு ஜமுனாபாரின்னு உறுதிப்படுத்த முடியும்?
அண்ணா காது லென்த்தா இருக்கு, கண்ணு வெள்ளி கண்ணு, முகவாட்டம் இருக்கு.
முகவாட்டம், அந்த கிளிமூக்கு சேப்பு, இதெல்லாம் வச்சு வெள்ளி கண்ணுன்னு முடிவு பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. இது வந்து கிடா குட்டியா?
கெடாய்ங்கண்ணா.
எத்தனை நாளான கிடா குட்டி?
அண்ணா இது வந்து ரெண்டரை மாசம் இருக்குங்கண்ணா.
ரெண்டரை மாசமான கிடா குட்டி, நல்லா நெட்டு நீளமானது.
ஆமாண்ணா.
இது என்ன விலமா வருது?
அண்ணா இது வந்து ஒன்பது ரூபா வருதுங்கண்ணா.
ஆ
எட்டு ஐநூறுனா கொடுத்துடலாங்கண்ணா.
எட்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாண்ணா.
சரி ஓகேம்மா,
அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான். அதெல்லாம்
ஏது அதெல்லாம் போன வாரம் போட்டதுங்க.
போன வாரம் வந்த மிச்சம்.
ஆ.
தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஆஹ் இப்போ வந்து நீங்க குட்டி வாங்கியிருக்கீங்க, ரெண்டு சேலம் கருப்பா?
ஆமாங்கண்ணா, ரெண்டு குட்டி வாங்கி. ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
கருப்பு குட்டி. கடாய் ஒன்று பிறகுன்னா ரெண்டு கடா குட்டி தான்.
கருப்பு குட்டி இல்லை, ரெண்டு கேடா குட்டி. ஆமாங்க.
ஆஹ் என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அஞ்சரை சொன்னாங்கண்ணா, அப்புறம் நாலு ரூபாய்க்கு முடிச்சுங்க.
நாலு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஆமாங்க, ரெண்டு ரெண்டாயிரம் குட்டி ஒன்று.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
குட்டி எப்படியோ ஒரு மாதத்து குட்டி இருக்கு.
ஒரு மாசம் குட்டி இருக்கும்.
ஆ சரி இருக்கு.
யார்கிட்ட? கண்ணன்கிட்ட வாங்குனீங்களா?
ஆமாங்கண்ணா, ஒரு எட்டு வாங்க
இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிக்கங்கண்ணா, வித்துருக்குறேன், கொண்டாருவாங்க.
இங்கேயே கொண்டாடுவீங்க.
ஆமாங்க.
குட்டியெல்லாம் எப்படி க்ரோத் ஆகுதா நல்லா?
ஆகுதுங்கண்ணா, ஆகுதுங்க. ஆடு நல்லா ஆகுது.
ஆடு நல்லா நெட்டு நீளமா வருது.
ஆ வருது.
சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள் வேணா ஒரு சஜஷன் பண்ணிக்கலாம்.
ஆ கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
சரி ஓகே. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் லோக்கல் தான், வள்ளி வரேங்க.
பள்ளிபுரம்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
சரி ஓகே. பண்ண வச்சிருக்கீங்களா இல்ல தோட்டத்துல வளர்த்தி?
இல்லைங்க, தோட்டத்துக்குள்ள வளர்த்துறக்கு தானே, தோட்டத்துக்காரர் தானே.
சரி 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 ஓகே. உங்க பேரு?
சரிங்க, சரி. சதீஷுங்க, சதீஷ்.
சதீஷ். சரி ஓகே, ரொம்ப நன்றி அண்ணா.
ஆ நன்றி.
வணக்கம்.
வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ வந்து குட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்க, என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
ஆமாம்மா. அவங்க மூணு ரூபா சொன்னாங்க, நாங்கள் ரெண்டு எழுநூறு பிடிச்சி.
ஆ ரெண்டு ஏழுநூறுக்கு முடிச்சிருக்கீங்க.
ரெண்டு ஏழு
ஆ ரெண்டு எழுநூறுக்குங்க.
கெடாய்ங்களா பறவையா?
கிடாய்ங்க.
கடை கடை.
கெடா குட்டி.
ஆமாம்.
ஆஹ் நீங்க வந்து எங்கிருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் நம்பியூர்
நாங்கள் கூ
நம்பியூர் பக்கம்.
நம்பியூர்
ஏற்க
கூடக்கரைங்க.
ஊடக.
கூடக்கரை.
கூடக்கரை.
ஆமாங்க.
ஏற்கனவே வந்து குட்டி வாங்கிருக்கீங்களா அவர்கிட்ட?
ஆ வாங்கிட்டுங்க.
இப்படி குட்டியெல்லாம் நல்லா க்ரோத் ஆகுதுங்களா?
ஆ
ஆகுதுங்க.
ஆடு நல்லா பெருவிட்டா வருதா?
வருதுங்க வருதுங்க.
வருது.
நான் கூட பால்கள் காட்டணுங்க.
ஆமா, இல்லைன்னா குட்டி இளைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரு.
ஆமாங்க.
சரி சரி. இது வரைக்கும் எத்தனை குட்டி வாங்கியிருப்பீங்க?
இப்போ ரெண்டு ஒரு கிடாய் ஒன்று வாங்கிக்கிறதுங்க.
இல்ல இவர்கிட்ட
இவர்கிட்டங்க இவர்கிட்ட முதல்ல ஃபஸ்ட்டுங்க.
ஃபர்ஸ்ட்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம்.
சரி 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 ஓகே. கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க, நல்லா க்ரோத் ஆகுது. ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்க பேரு?
சரிங்க.
நன்றி.
பேர் பேர் சொல்லணும்.
குழந்தை வேலை பன்னீர்செல்வம்.
குழந்தைவேல் பன்னீர்செல்வம். சரி ஓகே, ரொம்ப நன்றி.